கேரளா மாநிலம் கோழிக்கோடு மாவட்டத்தில் உள்ள கோவில் ஒன்றில் நடைபெற்ற திருவிழாவிற்கு யானைகள் அழைத்து வரப்பட்டனர். கோவில் விழாவில் பட்டாசு வெடித்ததால் யானைகள் மிரண்டு ஓடின. இதில் ஒரு யானை தாக்கியதில் 2 பெண்கள் உள்பட 3 பேர் பலியாகியுள்ளனர். 30க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். கேரளா மாநிலம் கோழிக்கோடு மாவட்டத்தில் உள்ள குருவங்கட் என்ற இடத்தில் மணங்குளங்கரை பகவதி கோவில் உள்ளது. இந்த கோவிலில் திருவிழா நடைபெற்று வருகிறது. இதையொட்டி கோவிலில் ஏராளமான பக்தர்கள் திரண்டிருந்தனர். திருவிழாவின் போது வான வேடிக்கையும் நடைபெற்றது. வெடி சத்தம் அதிகமாக இருந்ததால் அங்கு ஊர்வலத்திற்காக அழைத்து வரப்பட்ட 2 யானைகள் மிரண்டு ஓடினர். 2 யானைகளும் ஒன்றுடன் ஒன்று மோதிக் கொண்ட நிலையில் பக்தர்கள் நின்று கொண்டிருந்த பகுதியை நோக்கி ஒரு யானை திடீரென ஓடியது. இதனால் பீதியடைந்த பக்தர்கள் நாலாபுறமும் பதறியடித்துக் கொண்டு சிதறி ஓடினர். அப்போது யானை ஒன்று தாக்கியதில் 3 பேர் உயிரிழந்தனர். 36க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தனர். மிரண்டு ஓடிய யானைகளை அரை மணி நேரத்திற்கு பிறகு யானை பாகன்கள் கட்டுக்குள் கொண்டு வந்தனர். யானை தாக்கியதில் உயிரிழந்தவர்களின் அடையாளம் காணப்பட்டது. லீலா வயது 65, அம்முக்குட்டி அம்மா வயது 70 மற்றும் ராஜன் என அடையாளம் காணப்பட்டனர். 30க்கும் மேற்பட்டோர் காயமடைந்த நிலையில் 8 பேரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளது. கோயிலின் நிர்வாக அலுவலக கட்டிடத்தையும் யானை முட்டி தள்ளியுள்ளது. இதில் அந்த கட்டிடம் இடிந்து விழுந்தது. கோவில் திருவிழாவில் யானை மிரண்டு ஓடிய காட்சிகளை அங்கிருந்த பக்தர்கள் வீடியோவாக பதிவு செய்துள்ளனர். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.